இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்களோட தேவையை கமெண்ட் பண்ணுங்க.
Hi friends, welcome to Virudhai kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பச்சை மொச்சையில் வந்து மொச்சைப்பயிறு எப்படி நம்ம உரித்து அதை ஊற வச்சு அதை தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மொச்சையை வந்து நம்ம தோலோடு நம்ம வாங்கி வச்சுருக்கிற மொச்சையை அந்த நாரை எடுத்துட்டு இதை மாதிரி பிரித்து பிரித்து எடுத்து உரித்து நம்ம எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். அப்புறமேட்டுக்கா நம்ம இதை ஊற வச்சு எடுக்க போகிறோம். நான் இப்போ ஃபஸ்ட்டு உரிச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது எல்லாத்தையும் உரிச்சியாச்சு. இது நம்ம இப்போ ஊற வச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உரித்த மொச்சை வந்து நம்ம தண்ணி போட்டு ஊற வச்சு ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் நம்ம எப்படி வேணால் நமக்கு ஊற வச்சுக்கலாம். நம்மளுக்கு எப்படி டைமிங்ஸ் இருக்கோ ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம கையில் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இந்த வெள்ளையாக ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இந்த வெள்ளை பகுதியில் வந்து இப்படி நகத்தை வச்சு இப்படி கிள்ளி எடுத்து இப்படி இது பாருங்கள், இப்படி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா பருப்பு வெளியே வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம உரிச்சு உரிச்சு நம்ம எடுத்து இதை மாதிரி நம்ம போட்டுக்கிட்டே வரணும். போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம பொரிக்க போகிறோம். இப்போது நம்ம உரிச்சு வச்ச மொச்சை வந்து நம்ம பொரிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எண்ணெய் வச்சுருக்கிறேன் ஒரு கடாயில். இப்போ நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ஒரு ரெண்டு ரெண்டு கை அளவுக்கு போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இது வந்து நம்ம உரிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, நான் காயெல்லாம் வைக்கல, இந்த கிண்ணத்தில் அப்படியே உரிச்சு எடுத்து அப்படியே வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். வேறு எதுவுமே நான் செய்யலை. துணியில் போட்டு காயெல்லாம் வைக்க தேவையில்லை. இதில் பெருசாக உங்களுக்கு ஈரம்லாம் ஒன்றும் இருக்காது. இப்போ நம்ம இப்படியே வந்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஒரு கிண்ணம் அளவு எடுத்து போட்டு நம்ம பொரிக்கலாம். நம்ம அவங்கவுங்க வச்சிருக்கிற எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன கிண்ணம் அளவு எடுத்து இதை மாதிரி எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு மாதிரி கலகலன்னு நல்லா சத்தம் கேட்கும். அந்த மாதிரி சத்தம் வர்ற வரைக்கும் நல்லா நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் பருப்பு வந்து நமக்கு நல்லா வெந்து வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி நம்பி போன மாதிரி இருக்கும். அப்புறம் நம்மளால் ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியாது. நான் இப்போ நல்லா காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதை மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேம்லாம் வைக்கக்கூடாது. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுக்கணும். கலர் நல்லா மேலே நல்லா கிறிஸ்ப்னஸ் தெரியும். நான் காட்டுறேன் இப்போது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போட்டதெல்லாம் பொரிஞ்சு இங்கே மேலே மிதங்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் நல்லா பாருங்கள், தெரியும். இப்போ மிதங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி மிதங்க ஆரம்பிக்கும் போது தான் நம்மளுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்றதே நமக்கு கன்சிஸ்டன்சி. நல்லா இது எல்லாமே நம்ம போட்டது எல்லாமே பொரிஞ்சு இந்த எண்ணெய் மேலே மிதங்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பொரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிறிஸ்பாக பொரிக்கணும். இதை மாதிரி பொரித்து நம்ம வந்து ஒரு வடிகட்டியில் நல்லா போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு காரம் போடணும். பார்த்தீங்களா? நல்லா பொரிய மேலே எல்லாமே நல்லா மேலே எண்ணெய்க்கு மேலே நல்லா மிதக்குது பார்த்தீங்களா? இதை மாதிரி எல்லாமே வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுதான் நம்மளுடைய ஃபைனல் ஸ்டேஜ். நல்லா இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே நல்லா மிதந்து வந்துடுச்சு. அந்த எண்ணெய் கொப்பளிக்கிறதும் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம எடுக்கணும். இப்போ பாருங்க, இதை வந்து நான் எடுத்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போடுறேன். இதை மாதிரி போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம இன்னொரு ஓட்டையை நம்ம வறுத்து போடுற இதில் நம்ம கொட்டிட்டு எல்லாமே நம்ம சேர்த்து நம்ம உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக நம்ம பொரிச்சு எடுத்துட்டு ஃபைனலாக வந்து நம்ம உப்பு மிளகாத்தூளை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு பொரிச்சு நான் வந்து ஒரு வடிகட்டியில் போட போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு 3 பேட்ச் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். 4வது பேட்ச் பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 2-3 பேட்ச்க்கு இருக்குது பயிறு. இப்போ நான் பொரிச்சு எடுத்ததை வந்து நான் இப்போ உப்பு காரம் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம நிறைய இருக்கும்போது இது மாதிரி பேட்ச் பேட்சாக ஒரு 2-3 பேட்ச் சேர்ந்து நம்ம உப்பு காரம் போடலாம். ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரே பேட்சாக கூட நம்ம உப்பு காரம் போடலாம். இப்போ நம்ம பொரிச்சதை ஒரு பேஷனில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு, மிளகாத்தூள் இது ரெண்டு மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு ரெண்டு போட்டிருக்கிறேன். இதுக்கு இந்த அளவு போதும் அப்படின்ட்டு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். போட்டு பாருங்க, நல்லா இப்படி குலுக்கி குலுக்கி நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி குலுக்கிறதுக்கெல்லாம் வரல அப்படின்னா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் நம்மளுடைய பச்சை பயிறு ஃப்ரை வந்து காரம் போட்ட ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து இது வந்து ஒரு நம்ம எப்படி ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இதையும் நம்ம முறுக்கு அது மாதிரி ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸு இது. இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு இது கிடைக்கும். கிடைக்கும் போது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விருதை உமா. Thanks for வாட்சிங்.